நான் ஒரு ஆஃபீஸுக்கு போனேன். அங்கே நிறைய செருப்புகள் கிடந்தது. நான் போட்டுட்டு போன பாத்ரூம் செருப்பால் அங்கேருந்த செருப்புகள் மேலே மிதித்து அதை நாசமாக்கி உள்ளே போய் என் செருப்பை போட்டேன். ஏன்னா யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா வீட்டுக்கு வெறுங்காலோடு நடந்து போகணுமேங்கிற பயம். அப்போ தான் அங்கே ஒரு பெரிய செருப்பு ஸ்டாண்ட் இருக்கிறதா பார்த்தேன். அதை யாருமே கண்டுக்கல. ஒரே ஒருத்தர் மட்டும் பொறுப்பாக அவரோட செப்பலை அந்த ஸ்டாண்டு மேலே வச்சுருந்தார். ஒருத்தர் பாட்டில் வச்சுருக்கார். நாமளும் பொறுப்பு இல்லாமல் போனால் அது தப்பாயிடும்னு நினச்சி என் பாத்ரூம் செப்பலை அந்த ஸ்டாண்டு மேலே வச்சேன். எபோ டர்ன் ஆகி ஆஃபீஸுக்குள்ளே நுழைஞ்சேன். திரும்பவும் செப்பல்ஸ்.